தலைப்பு: சித்திரபொறியின் பிளவின் உத்தரவாதம், பாகம் ஒன்று. வகை: சிறப்பு பக்தி கதை. பாத்திரங்கள்: ஆதித்யன், ஒரு சாதாரண கிராம இளைஞன். சித்திரபொறி, தெய்வீக ஜாதக புத்தகம், பிரம்மா உருவாக்கியது. வழிகாட்டி முனிவர், தப்பாமலான பாதையை சொல்பவர். சித்திரபொறியின் பிளவின் உத்தரவாதம், பாகம் ஒன்று. மறைந்த மர்மம். பாண்டிய மன்னனின் காலத்தில் தென்னாட்டு கிராமமான வீரபுரத்தில் ஆதித்யன் எனும் இளைஞன் வாழ்ந்தான். படிக்க வல்லவன், நற்குணம் கொண்டவன். ஆனால் அவனின் வாழ்க்கையில் ஒரு விசித்திரமான நிகழ்வு நடந்தது. ஒரு இரவு கனவில் ஒரு முனிவர் என் வந்தார். அவர் சொன்னார், உனது விதி சித்திரபொறியில் பிளந்துவிட்டது. அந்த பிளவின் பின்னால் உனது தரிசனங்கள் மறைக்கப்பட்டுள்ளன. அதை தேடு. அதனுடன் ஒரு பழைய வனம், ஒரு பாறை மற்றும் அதில் பொதிந்திருந்த புத்தகத்தின் காட்சி காணப்பட்டது. கனவில் பார்த்ததையே உண்மையாக்க முயன்ற ஆதித்யன் காலையிலேயே புறப்பட்டான். அவனது பயணம் ஒரு பழமையான குகைக்குள் அழைத்தது. அங்கே ஒரு பாறையில் வெட்டியிருந்த எழுத்து, இங்கு சித்திரபொறியின் பிளவொன்று உள்ளது. இதனை திறப்பவன் தன் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை அறிந்து கொள்வான். ஆதித்யன் பாறையை தொட்டவுடன் அதிலிருந்து ஒரு ஒளி வெளிப்பட்டது. ஒரு பழமையான புஸ்தகம், சித்திரபொறி, அதிலிருந்து வெளிவந்தது. ஆனால் அதில் ஒரு பக்கம் மட்டும் மறைந்திருந்தது. அந்த பக்கம்தான் அவனது எதிர்காலம். அவனது கண்ணில் ஐயம், நெஞ்சில் நம்பிக்கை. அவனுக்கு முனிவர் விட்ட செங்கல் பாதையை பின்பற்றி அந்த மறைந்த பக்கத்தை மீட்டெடுக்க வேண்டும். தொடரும். பாகம் ரெண்டு, மறைந்த பக்கத்தின் மர்மம். நீங்கள் விரும்பினால் பாகம் ரெண்டு ஐ நானே தொடர்ந்து வைக்கலாம்.